நேற்றைக்கு நடந்த துயரமான சம்பவம், இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்திய இழுவைமடி படகுகளுடைய அத்துமீறிய சட்டவிரோத செயல்கள் எல்லா தரப்புக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது. விரைவாக உடனடியாக நிப்பாட்ட வேண்டும். இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் இங்கு வந்திருந்தவர். அவரோடும் இது தொடர்பான ஒரு கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. அதே நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் சமீபத்தில் புதுடில்லி சென்ற பொழுதும் அங்கு அவர் இது தொடர்பாக பிரஸ்தாபித்திருப்பதாக நான் அறிய வருகின்றது. நேற்றைக்கு நடந்த இந்த துயரமான சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடாது. இந்த கடலில் இப்போ வீதிகளில் கைது செய்யப்படுறது வேறு, கடலில் கைது செய்யக்குள்ள கடல் ஆட்டங்கள், அந்த அலைகள் காரணமாக இந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் விரைவாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அதுபோல் இந்திய தரப்பில் இருக்கக்கூடிய இழுவமடி படகுகள் தெரிந்து கொண்டும் அத்துமீறி வருவது உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும். கேகேஸுக்கு மேற்பக்கமாக கரைக்கு அண்மித்த நிலையில் அவர்கள் வந்த பொழுது இலங்கை கடற்படையினர் அவர்களை துரத்துவதற்கு, கலைப்பதற்கு சென்ற நேரத்தில் தான் இந்த துயரமான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது.